திருமணமாகி ஏழு வருடம், குழந்தை இல்லை. சாய்னா எடுத்த முடிவு என்ன தெரியுமா? சாய்னா நேவால் இந்த பெயரை கேட்டவுடன் நமக்கு நினைவுக்கு வருவது பேட்மிண்டன் தான். இந்தியாவில் கிரிக்கெட், டென்னிஸ் பரிச்சயமான அளவிற்கு பேட்மிண்டன் மக்கள் மத்தியில் பெரிய அளவில் பரிச்சயம் ஆகவில்லை. இந்த நிலையை மாற்றிய பெருமை சாய்னா நேவாலையே சாரும். பல பெற்றோர்களும் சாய்னாவைப் போல தங்கள் மகளும் வளர வேண்டும் என்று பேட்மிண்டன் பயிற்சி பள்ளியில் தங்கள் குழந்தைகளை சேர்த்துவிட ஆரம்பித்தனர். ஹரியானா மாநிலம் கிஷார் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறாம் ஆண்டு பிறந்தவர் சாய்னா நேவால். இவரது தாய் தந்தையர் இருவரும் பேட்மிண்டன் மீது அளவு கடந்த நேசம் கொண்டிருந்ததால் தன் மகளையும் பேட்மிண்டன் வீராங்கனை ஆக்க வேண்டும் என்று முடிவு செய்து அகாடமியில் சேர்த்து இருக்கின்றனர். ஹரியானாவில் பணிபுரிந்த அவரது தந்தை ஹைதராபாத்திற்கு பணி மாறுதல் செய்யப்பட்ட காரணத்தினால் ஹைதராபாத்தில் செட்டில் ஆனார்கள் சாய்னா நேவாலின் குடும்பத்தினர். காமன்வெல்த் இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் தங்கம், ஆசிய சாம்பியன்ஷிப்பில் வெண்கலம், காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டியில் தனிநபர் மற்றும் குழுக்களின் பிரிவில் தங்கம் உள்ளிட்ட பல பதக்கங்களை வென்றிருக்கிறார் சாய்னா நேவால். புலேலா கோபிசந்த் என்னும் பேட்மிண்டன் பயிற்சியாளரின் கோபிசந்த் பேட்மிண்டன் அகாடமியில் பயிற்சி பெற்றார் சாய்னா நேவால். அங்கேதான் அவருக்கு பாரப்பள்ளி காஷ்யப்பிடம் நெருக்கம் ஏற்பட்டு காதலாக மாறியது. சாய்னா மற்றும் காஷ்யப் இருவருமே ஹைதராபாத்தில் உள்ள கோபிசந்த் அகாடமியில் ஒன்றாக பயிற்சி பெற்றனர். ஆனால் ஒலிம்பிக்கில் தன்னுடைய ராட்சச உழைப்பாலும் அசாத்திய விளையாட்டாலும் வெண்கலப் பதக்கத்தை வென்று இந்தியா முழுவதும் பரிச்சயமானார் சாய்னா. பிரதமர் தொடங்கி மாநில தலைவர்கள் வரை அனைவரும் சாய்னாவை பாராட்டி அவருக்கு தேவையான உதவிகளை வாரி வழங்கினர். அதேபோல பாருப்பள்ளி காஷ்யப்பும் அவரால் முடிந்த அளவிற்கு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு காமன்வெல்த் விளையாட்டில் தங்கப்பதக்கத்தை வென்றார். பளுதூக்கும் வீராங்கனை கர்ணம் மல்லேஸ்வரிக்கு அடுத்து ஒலிம்பிக்கில் மெடல் வாங்கிய இரண்டாவது பெண் வீராங்கனை சாய்னா நேவால் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பதினைந்தில் சர்வதேச அளவில் பேட்மிண்டனில் நம்பர் ஒன் இடத்தையும் பிடித்து உலகையே திரும்பி பார்க்க வைத்தார் சாய்னா நேவால். இருவரும் ஒன்றாகவே தங்கள் விளையாட்டு பயணத்தை ஆரம்பித்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் திருமணம் செய்து கொண்டனர். தற்பொழுது அவர்களின் பிரிவு குறித்த அறிவிப்பு விளையாட்டு உலகத்தை தவிர்த்து அனைவரையும் சோகமடைய செய்திருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு சாய்னா நேவால் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தானும் தன் கணவரும் பிரிவதாக அறிவித்திருக்கிறார். அந்த பதிவில், வாழ்க்கை சில நேரங்களில் நம்மை வெவ்வேறு திசைகளில் அழைத்து செல்கிறது. ரொம்ப யோசித்த பிறகு நானும் காஷ்யப் பருப்பள்ளியும் பிரிந்து செல்ல முடிவு செய்துள்ளோம். அமைதி, வளர்ச்சி மற்றும் ஆறுதல் ஆகியவற்றை நாங்கள் தேர்வு செய்கிறோம். நமக்கும் ஒவ்வொருவருக்கும் நினைவுகளுக்கும் நான் நன்றி உள்ளவளாக இருக்கிறேன் என்றும், முன்னோக்கி நகர்வதை தவிர வேறு எதையும் நான் விரும்பவில்லை என்றும், இந்த நேரத்தில் எங்கள் தனிமை உணர்வை புரிந்து கொள்வதற்கும் மதிப்பளிப்பதற்கும் நன்றி என்று இரண்டு முறை காமன்வெல்த் விளையாட்டு சாம்பியன் எழுதியிருக்கிறார். இவரின் இந்த இன்ஸ்டாகிராம் பதிவிற்கு பிறகு காஷ்யப் இந்த விவாகரத்து அறிவிப்பிற்கு எந்த விளக்கமும் தெரிவிக்கவில்லை. கடந்த ஆண்டு சாய்னா நேவால் தனக்கு முட்டிவலி எனும் ஆர்த்ரைட்டிஸ் நோய் பாதிப்பு இருப்பதாகவும் அடுத்து பேட்மிண்டன் விளையாடுவது குறித்து யோசித்து வருவதாகவும் கூறியிருந்தார். தொடர்ந்து எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி நேரம் பேட்மிண்டன் விளையாடுவது மிகவும் சவாலான விஷயமாக இருப்பதாகவும் என்னுடைய முட்டி வலுவிழந்து சேதமடைந்து இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். மேலும் தன்னால் இரண்டு மணி நேரம்தான் விளையாட முடிவதாகவும் இரண்டு மணி நேர பயிற்சி கண்டிப்பாக பெரிய வெற்றியை தராது என்றும் கூறியிருக்கிறார். இதுவே அவரின் ரசிகர்களுக்கு மிக பெரும் வேதனையை தந்ததாகவும் கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட பதிமூன்று வருடங்கள் காஷ்யப்பை டேட் செய்த சாய்னா ஏழு வருட திருமண பந்தத்திலும் இருந்திருக்கிறார். இந்த ஏழு ஆண்டுகளில் அவர்கள் ஒன்றாக இருக்கும் பல புகைப்படங்கள் இருவரும் சந்தோஷமாக இருந்ததாகவே பார்க்கப்பட்டது. மேலும் நிறைய பேட்டிகளில் எங்களுக்கும் இருக்கும் ஒரே ஒற்றுமை பேட்மிண்டன் தான் என்றும் வேறு எந்த விஷயமும் எங்களுக்குள் ஒத்துப்போகாது என்றும் சொல்லியிருக்கிறார். ஏழு வருடங்களாக குழந்தையில்லாத காரணத்தினால் இருவருக்குள்ளும் கருத்து வேறுபாடு அதிகமாக இருந்ததாகவும் சாய்னா நேவாலின் நெருங்கிய வட்டாரங்கள் கூறியிருக்கிறார்கள்.